THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பிரபலங்களிடையே மலரும் காதல் பல சமயங்களில் ரசிகர்களுக்கு சுவாரஸ்யமானதாக அமைகின்றது. சிலருக்கு அவர்களின் திரைப்படங்கள் போல நிஜ வாழ்க்கையும் அழகானதாக அமைவதில்லை. பல கஷ்டமான முடிவுகளை சூழ்நிலை கருதி எடுக்கின்றனர். அப்படிதான் சரத்பாபுவுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டும் அதை அவர் விரும்பவில்லை என தெலுங்கு நடிகை ஜெயலலிதா கூறியுள்ளார். நடிகர் சரத்பாபு தன்னுடைய இளம் வயதிலேயே தன்னை விட வயதில் மூத்த நடிகையான ரமா பிரபாவை திருமணம் செய்து கொண்டார். சிறிது காலத்திற்கு பிறகு சரத்பாபுவும் ரமா பிரபாவும் பிரிந்தனர். ஒரு கட்டத்தில் ரமா பிரபா சரத்பாபு மீது சில கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். தன்னால் வளர்ந்து தனக்கே அநீதி இழைத்ததாக கூறினார். அதேபோல சரத்பாபு தன்னுடைய சொத்துக்களை பறித்து கொண்டதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். சரத்பாபுவும் ரமா மீது சில குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். அந்த சமயத்தில் சரத்பாபு வாழ்க்கையில் பல காதல் கதைகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியது. இந்நிலையில் தெலுங்கு நடிகை ஜெயலலிதா சரத்பாபுவுடன் சில காலம் சேர்ந்து வாழ்ந்தது உண்மைதான் என்பதை வெளிப்படையாக கூறியுள்ளார். தெலுங்கில் பல படங்களில் வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர் இவர். மகேஷ் பாபுவின் பாரத் அனே நேனு படத்தில் சட்டமன்ற சபாநாயகர் வேடத்தில் நடித்து பிரபலமானவர். சரத்பாபுவுடனான உறவு குறித்து அவர் பேசுகையில், நாங்கள் இருவரும் மிகவும் அன்பாக இருந்தோம். எனக்காக கடவுள் அனுப்பிய வழிகாட்டி அவர். நான் அவரை பாவா என்று அழைப்பேன். இருவரும் சேர்ந்து பல புனித யாத்திரைகளை மேற்கொண்டோம். ஒரு கட்டத்தில் அவருடன் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டேன். அவர் மூலம் ஒரு குழந்தையை பெற விரும்பினேன். நாங்கள் காதலிக்கும் போது திரையுலகை சேர்ந்த சிலர் எங்களை பிரிக்க முயன்றனர். அந்த முயற்சியில் அவர்கள் ஓரளவு வெற்றி பெற்றனர் என்பதே உண்மை. இதுபோன்ற முயற்சிகளால் என்னுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள சரத்பாபு யோசித்தார். குழந்தைகளை பற்றி கேட்டால் யோசிக்கிறேன் என்றார். ஒருவேளை நாம் இறந்துவிட்டால் நம் குழந்தையை சொத்துக்காக உறவினர்கள் துன்புறுத்துவார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை வேண்டாம் என்று சரத்பாபு என்னிடம் கூறினார். அவரது குடும்ப உறுப்பினர்களில் சிலர் இன்னும் என்னுடன் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று ஜெயலலிதா கூறியுள்ளார். THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.